ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மத்தியான டைமில் சூப்பரான ஒரு fish meals, அதாவது மீன் குழம்போட சேர்த்து ஒரு சாப்பாடு சாப்பிட வந்திருக்கோங்க. அது எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருச்சி கண்டோன்மெண்ட்டில் அமெரிக்கன் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்து சந்தில் இருக்கிறதாங்க இந்த கடை. இந்த கடை பேர் தெரியாது, என்னென்ன கொடுக்குறாங்கன்னு தெரியாது, என்ன விலைக்கு கொடுக்குறாங்கன்னு தெரியாது. இருந்தாலும் எல்லாம் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வாங்க போகலாம். உங்கள் பேர்?
செல்வி.
ஓகேக்கா. இந்த கடை பேர் என்னக்கா?
ஒத்தக்கடை. கடை பேரே கிடையாது.
பேர் கிடையாதா?
பேர் கிடையாது. அமெரிக்க ஆஸ்பத்திரிக்கும் பக்கத்தில் சந்து.
ஆ,
ஏதோ தெய்வத்து மேலே நாங்கள் அந்த கடையை வச்சு நடத்துகிறோம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். கரெக்டு தாங்க, தெய்வம் இல்லைன்னா ஒன்றும் இல்லை.
புரியுங்களா? தெய்வம் இல்லாத எதுவும் கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. என்னென்ன கொடுத்துட்ருக்கீங்க நீங்கள்?
சாம்பார், ரசம், மோர், புளிக்குழம்பு, மீன் குழம்பு, Chicken குழம்பு, பொரியல், அப்பளம், ஊறுகாய், எல்லாமே உண்டு.
எல்லாம் கொடுக்குறீங்களா?
ஆம்லேட்டு, ஆப்பாயில், முட்டை, அவிச்ச முட்டை, மீன் வறுவல் எல்லாமே உண்டு.
ஆ,
சாப்பாடு 60 ரூபா.
60 ரூபா. சூப்பர். இந்த முட்டை வகைகள்லாம்?
அதில் முட்டை அவிச்ச முட்டை 10 ரூபா, ஆம்லேட்டு 20 ரூபா, மீன் 20 ரூபா.
ஆ ஆ. ஓ, எத்தனை வருஷமாக இந்த கடை வச்சுருக்கீங்க?
நான் 5 வருஷம் ஆகுது.
5 வருஷம் இதே இடத்துல.
இதே இடத்துல 5 வருஷம் வச்சுருக்கோம்.
பாருங்க, நான் ஒரு 3 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆ
எல்லா கடையும் பண்ணிட்டேன், இந்த கடையை மறந்துட்டேன் பாருங்கள். அதனால தான் நீங்கள் வந்துட்டேன்.
பாரு, அப்படியா?
அந்த வழியாக போயிட்டு இருந்தேன், நல்லா மீன் வாசம் செம்மையாக இருந்துச்சு.
ஆ,
அதனால திருப்பி வந்தேன்.
வீட்டு சாப்பாடு தாங்க. இங்கே வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது, கலப்படம்லாம் எதுவும் கிடையாது.
வீட்டு முறை சாப்பாடு. சரி சரி,
அஜினாமோட்டோலாம் கலக்க மாட்டேன். வீட்டு சாப்பாடு இங்கே சமைக்கிறது தான் எங்கள் வீட்டுக்கும் சாப்பாடு.
Super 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 super. நீங்கள் மதியானம் மட்டும்
குழந்த வரலையும் சாப்பாடு. மத்தியானம் மட்டும் 5 மணி வரலையும் ஓடும் ஓடும்.
5 மணி வரைக்கும் இருக்குமா? சூப்பர்க்கா சூப்பர்க்கா. மீன்லாம் எவ்வளோக்கா?
நம்பி வருவாங்க. 20 ரூபா, 25 ரூபா.
20 ரூபா.
அடுத்து கொஞ்சம் கொஞ்சம்.
சரி, எனக்கு ஒரு மீன் ஒரு சாப்பாடு கொடுத்துருங்க மீன் குழம்போட.
ஆ ஆ சரி, ஓகே.
நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படின்னு சொல்கிறேன். ஓகேவா? உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
செல்வி.
செல்வி. இனிமேல் கடை பேர் பார்த்தீங்கன்னா Selvi Akka Kadai.
ஒத்தக்கடை செல்வி. ஆமாம்.
ஓகே, நம்ம வச்சுருவோம் பேரை.
ஆ சரி, வைங்க.
ஓகேக்கா. ஓகே, நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன். ஆ.
ஆ சரி.
ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா அக்கா கையால் வந்துட்டு மீன் குழம்பு சாப்பாடு வாங்கிட்டேன். நம்ம வந்து அக்கா மீன் எவ்வளோ சொன்னீங்க? 30 ரூபாவா? 25 ரூபா. பரவாயில்ல. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய மீன். ஆஹா. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் கொடுக்குறாங்க. அப்பளத்தோடு தராங்க. எனக்கு மட்டும் மீனோட மண்டை கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா சாப்பிடுவோம். ஆஹா, வாசம் அருமையாக இருக்கே, சூடாக இருக்குது. ஃபஸ்ட்டு வாய் உங்களுக்கு தரேன், சாப்பிடுங்க. ஓகே, இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். யாரும் கண்ணு வச்சிடாதீங்க.
ஆஹா,
எப்படிப்பா இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்குக்கா. மொதல் வாயில சொல்கிறேன் பாருங்க. பா, மாங்காலாம் போட்டிருக்காங்களே, சூப்பராக இருக்குது. மீன் பாருங்க,
மீன் குழம்புக்கே மாங்காய் தானம்மா டேஸ்ட்டு.
கண்டிப்பாக்கா நல்லா புளிப்பாக இருக்கும். அப்போ தான் மீன் சாப்பிட்றப்போ கொஞ்சம் பார்த்து முள்ளெல்லாம் எடுத்து சாப்பிட்ணும். அருமை அருமை. மீன் ஃப்ரை சூப்பராக இருக்குது. அப்பளம் இதெல்லாம் எங்கே கிடைக்குதுன்னே தெரில, அக்கா வச்சுருக்காங்க. 60 ரூபாய்க்கு சூப்பரான ஒரு சாப்பாடு. அதாவது ஹை கிளாஸ்ன்னு விரும்புகிறவங்க கண்டிப்பாக செட் ஆகாது. நம்மள மாதிரி எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சூப்பராக சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த கடையை விசிட் பண்ணலாங்க. நம்மளை நம்பி நிறைய பேர் போய் சாப்பிட்றீங்க ஒவ்வொரு கடையிலையும். இந்த கடையும் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீன் குழம்பு சாப்பிட்டதுக்கப்புறம் வத்த குழம்பு வாங்கிட்டேன் ஃபைனலாக. போதும், இதுவே ஃபுல்லாகிடுச்சு. வத்த குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
சாப்பாடு வாங்கிக்கிங்கம்மா.
வாவ், செம்மையாக இருக்குது. வத்தலும் சூப்பராக இருக்கா. ஸோ இதோட நான் வந்து வீடியோ முடிக்கிறேன். இந்த கடையோட லொக்கேஷனு, ப்ரைஸ் டீட்டெயில்ஸு, டைமிங் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எல்லாம் செக் பண்ணிவிட்டு இந்த கடையை விசிட் பண்ணுங்கள். அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னை சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Current Kambi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.